வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்க்கறது இருப்பது பார்த்திங்கன்னா மணிகண்டன் தம்பி வந்து பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்காப்படி. அப்பா வந்து பொன்னுவேல் லேட்டு, ஆனந்தி அவங்களும் இல்லை, அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்கணம், விருச்சிக ராசி, கேட்டை 4வது பாதங்க. தேதின்னு பார்த்தீங்கன்னா 2/2/1989ங்க. நேரம் வந்து 1 மணிங்க. பிறந்தது வந்து ராசிபுரங்க. இப்போ இந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு வேலை கிடச்சிருச்சுங்க. இப்போ வந்து வாத்தியாராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. இவங்களுக்கு குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பருத்திப்பள்ளி அண்ணமார் கொங்கு நாடாருங்க. அக்கா ஒன்று கல்யாணம் ஆயிடுச்சுங்க. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இளநிலை, அவங்க அக்கா வந்து இளநிலை ஆசிரியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற உதவியாளராக. இவங்க ராசிபுரத்தை சார்ந்தவங்க, நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு. ஜாதக அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து 12ல் இருக்குங்க. பரிகார செவ்வாய், சுத்த ஜாதகம் ரெண்டுமே மேட்ச் ஆகும். 12ல் வந்து செவ்வாயும் மாந்தியும் இருக்குது. நீங்கள் இதை பாருங்கள், பையனோட ஃபோட்டோ. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் 9524065589ங்க. வாத்தியாராக இருக்கிறனால நீங்கள் கவர்மெண்ட்டு வேலை இது பண்ணுறவங்களாம். தம்பி வந்து 1989, அப்போ கணக்கு போட்டுக்கோங்க. 90, 91, 92, 93, 94 வரைக்குமே பார்க்கலாங்க. பாருங்கள், இருந்தால் எனக்கு அனுப்பிச்சுடுங்க. நம்ம உங்களுக்கு ஜாதக ஃபோட்டோ அனுப்பிச்சுடுவேன். 9524065589. நாடார் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் பகிருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் நோட்டிஃபிகேஷனில் உடனடியாக வரும். நான் போடுற அத்தனை அனைத்து வீடியோக்களும் வந்து பார்த்திங்கன்னா நாடார் சமுதாயத்துக்கு மட்டும்தாங்க. அதனால் நாடார் சமுதாயம் மட்டும் இருந்தால் தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன்.